இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பொது சுகாதாரம் மற்றும் நோய் நிகழ்வாய்வியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் ஏ சுந்தர் அவர்கள் தரும் தகவல்கள்.
எந்த டாபிக் பேச போகிறோன்னா, கால்நடைகளையும் மனிதர்களையும் தாக்கக்கூடிய புரூசல்லோசிஸ் நோய். அதில் நம்ம வந்து செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, இதை பற்றி நான் பேச போகிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா புரூசல்லோசிஸ்னால் என்னென்னா, கால்நடைகளை தாக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி நுண்ணுயிரி நோயாகும். இப்போ இப்போ க கால்நடைகள்னால் எந்தெந்த மாதிரியான கால்நடைகளை பாதிக்கக்கூடியதுன்னா, பண்ணை விலங்குகள் ஆகிய ஆடு, செம்மறி ஆடு, கால்நடைகளில் பார்த்திங்கன்னா மாடு, எருமை மாடு, அப்புறம் பன்றி போன்ற அனைத்து வகையான பண்ணை விலங்குகளையும் இந்த நோய் தாக்கக்கூடியதாக இருக்குது. இதில் முக்கிய இந்த நோயில் வந்து முக்கியமான அம்சம் என்னென்னா, இது கால்நடைகள் தாக்குவதை மட்டும் இல்லாமல் மனிதர்களையும் தாக்கக்கூடிய நோய். இப்போ இந்த கால்நடை புருசலோசிஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழை ஏழை நடுத்தர மக்களுடைய கால்நடைகள், அது மட்டும் இல்லாமல் மனிதர்களையும் தாக்கக்கூடிய நோய். இந்தியா பொதுவாக பார்த்திங்கன்னா விவசாய நாடு. நம்ம பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துலேருந்து பார்த்தோன்னா அதிக பொருளாதாரம் நம்ம ஈட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து விவசாயத்தில் கால்நடைத்துறையிலேருந்து அதிகபட்சமான பங்கு வகி பங்கு பங்கு வகிக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் உற்பத்தியில் வந்து முதலிடத்தில் இருக்கோம், ஆட்டோட இறைச்சி உற்பத்தியில் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொத்த ஒட்டுமொத்த இறைச்சி உற்பத்தியில் வந்து நம்ம எட்டா உலகத்திலே வந்து எட்டாவது இடத்துல இருக்கோம். இந்த மாதிரியான பொருளாதாரம் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து முக்கியமான வந்து முதுகெலும்பாக அமையுது. இந்த புருசலோசிஸ் என்கிற வந்து நுண்ணுயிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளை பாதி பாதிப்பு ஏற்படுத்தி நம்ம பொருளாதாரத்தை வெ வெகுவாக வந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறது. இப்போ இது புருசலோசிஸ் வந்து இந்த விலங்குகளில் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ம விவசாய மக்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து இரண்டுலேருந்து ஐந்து மாடுகள், ஆடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆடுகள் வந்து அந்த அளவில் தான் வந்து விவசாய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்தை வந்து மெது அதிகமாக வந்து இந்த புருசலோசிஸ் நோய் வந்து பாதிக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் பாதிக்க பாதிக்கப்படுறதுனால வருடத்துக்கு வந்து ஒரு ஒரு ஆடு இல்லை ஆட்டுக்கு ஆடு இல்லை மாடு வந்து ஈன்றக்கூடிய குட்டிகள் அதோட பெருக்கங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணையில் வந்து வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. அதனால் ஏழை மக்களோட வந்து பொருளாதாரம் வந்து அதிகபட்சமாக பாதிக்குது. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் வந்து வெகுவாக குறையுது. அப்புறம் அதே மாதிரி கன்று வந்து ஈன்றது வந்து பார்த்திங்கன்னா கன்று ஈன்றதில் வந்து பாதிப்பு ஏற்படுது. அப்புறம் நஞ்சு கொடி வந்து பார்த்திங்கன்னா சரிவர முழுமையாக வந்து வெளி வராமல் இருக்குது. வெளி வெளி வராமல் அதிலேயே தங்கி இருக்கிறதுனால நம்ம கால்நடை மருத்துவரை அணுகி அதை வந்து நஞ்சு கொடியை வெளியில் எடுக்கிறதுனால அதன் அதன் மூலமாக வந்து மருத்துவர்கள் மருத்துவ செலவு வந்து அதிகமாகுது. இது இந்த புருசெல்லோசிஸ் நோய் பார்த்திங்கன்னா ப வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளோ ஊசிகளோ போட்டு சரி பண்ணக்கூடிய நோய் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரானிக் நோய், ரொம்ப நாள் வந்து நீண்ட நாள் வந்து மாடுகளில் இருக்கக்கூடியது. அது முழுமையாகவும் சரி பண்ண சரிப்படுத்த முடியாது. பட் ஆனால் முழுமையாக வந்து தவிர்க்கக்கூடிய நோய். அப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்று ஈன்று ஈனுவதில் ப ஈனுவதில் வந்து பிரச்சனை ஏற்படுது. அப்புறம் கன்று ஈன்றுனாலும் குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீக்கான குட்டிகளை போடுறது, அப்புறம் வந்து பால் உற்பத்தி குறையிறது, இது மாதிரி வந்து மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு வந்து பொருளாதார இழப்பை ஏற்படுத்துது. இது எப்படி வந்து ஒவ்வொரு விலங்குகள் கால்நடைக்குள்ளே எப்படி பரவுதுன்னு பார்த்திங்கன்னா, ஆடு வந்து இப்போ ஆடுகளோ மாடுகளோ வந்து க மாடுகளுக்கு வந்து கரு சிதைவு ஏற்படுத்தும் போது அந்த கரு சிதைவு ஏற்பட்ட கருக்கள் அங்கங்கே வந்து கீழே கருக்கள் கரு கரு மு குட்டிகள், அப்புறம் வந்து இறந்தே பிறக்கக்கூடிய குட்டிகள், அதில் வந்து கன்று ஈனும்போது வெளிவரக்கூடிய திரவங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்ட மாடுகள்லேருந்து வரக்கூடிய பால், இது மூலமாக இது மூலமாக தான் மற்ற விலங்குகள் அந்த பண்ணையில் வந்து ஒரு மாடு வந்து கருசிதைவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த கன்று கருக்களையோ இல்லை வந்து நஞ்சு கொடிகளையோ இல்லை வந்து அந்த திரவங்களையோ மாடுகளோ ஆடுகளோ வந்து நுகரும்போது அந்த விலங்குகளுக்கு நோய் தொற்று ஏற்படுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா காளைகள் காளைகள் வந்து அந்த ஒரு பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை முறை கருவூட்டல் மூலமாக வந்து இனப்பெருக்கம் செய்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் வந்து ச இயற்கையாகவே வந்து காளைகளை வச்சு இனப்பெருக்கம் செய்கிறவங்க இல்லை வந்து க கெடேரி ஆடுகளை வச்சு இனப்பெருக்கம் செய்கிறவங்களுக்கு இப்போ அந்த காளை மாடுகள் ஆண் மாடுகளுக்கு ஆடுகளுக்கு வந்து புருசலோ நோய் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஆடுகள் மூலமாக அந்த பண்ணையில் எல்லா மா ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் நோய் தொற்று ஏற்படுத்துகிறது. அப்புறம் பால் மூலமாக இப்போ ஒரு நோய் ஏற்பட்ட மாடுகளில் கற்று கன்று குட்டிகளும் சரி, குட்டிகள் போய் வந்து பாலை வந்து குடிக்கும்போது அந்த ஆடுகளுக்கு நோய் பரவல் ஏற்படுது. இதில் மனிதர்களுக்கு எப்படி நம்ம இந்த நோய் வந்து முக்கியமாக ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த கருசிதைவு ஏற்பட்ட நஞ்சு கொடிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா திரவங்கள், அப்புறம் இதெல்லாம் வந்து கையாளும் போது வந்து ப்ராப்பராக வந்து ஒழுங்காக வந்து ஒழுங்காக வந்து டிஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்து வெறும் கையோடையே வந்து எடுப்பாங்க. சில நேரம் பார்த்திங்கன்னா விவசாயிகளே பார்த்திங்கன்னா மாடு வந்து கன்று போடுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா இவ இவங்களாம் வந்து உதவி பண்ணுறேன்னு கையை வந்து வெறும் கையிலையோ வெறும் க க்ளவுஸு இல்லை வந்து கையில் க கை உறைகள் எதுவுமே வந்து பயன்படுத்தாமல் சரிவர வந்து கையை உள்ளே விடும்போதோ அவங்க கையில் ஏதாவது காயங்கள் ஏதாவது ஏற்படுதுன்னா அது கிருமிகள் அதன் மூலமாக கூட போகும். இப்போ இதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது அந்த நஞ்சு கொடிகள் இந்த திரவங்கள் எல்லாம் நம்ம வந்து சுவாசிக்கும் போது அந்த சுவாசிக்கும் போது கூட நமக்கு வந்து நோய் வரத்துக்கான வாய்ப்பு. அப்புறம் வந்து அந்த நோய் பாதிக்கப்பட்ட விலங்குகள்லேருந்து கிடைக்கப்பெற பால் பால் மற்றும் பால் பொருட்கள் அதை வந்து சரிவர காய்ச்சாத இல்லை பதப்படுத்தப்படாத ப பால் மற்றும் பால் பொருட்களை பொருட்கள் மற்றும் இறைச்சியை உண்ணும்போதும் கூட நமக்கு மனிதர்களுக்கு நோய் உண்டு பண்ணுது. இந்த இந்த நோய் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து மனிதர்களையும் விலங்குகளையும் தாக்கக்கூடிய நோய். அப்போ இது வந்து ஒரு விலங்கு வழி பரவல் நோயின்னு நம்ம சொல்லலாம். விலங்குகள் மூலம் மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய். இப்போ இதெல்லாம் வந்து மனிதர்களில் யார் யாரெல்லாம் வந்து முக்கியமாக வந்து பாதுகாப்பாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் இந்த நோய் தாக்கக்கூடிய அபாயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் மெயினாக வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்நடைகளோடையே இருக்கிறவங்க கால்நடைகளோடு இருக்கிறவங்க, அப்புறம் பால் கறக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வெட்டுறவங்க, ஆடு தொட்டியில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகள், அப்புறம் கால்நடை மருத்துவர்கள், இவங்கெல்லாம் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்நடைகளோடு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ ஏதாவது வந்து அபார்ஷன் நடக்கும்போதோ அதெல்லாம் வந்து சரிவர முறையாக கையாளாமல் இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் நோய் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கால்நடை நோய் பாதிக்கப்பட்ட விலங்குகளில் என்னென்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கால்நடை பண்ணைகள், அந்த பண்ணையில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு வருடத்தில் பால் உற்பத்தி வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இனப்பெருக்கம் வந்து ரொம்ப வெகுவாகவே குறைஞ்சி போயிடும். அப்புறம் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அபார்ஷன் வந்து அந்த பண்ணையில் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கும். கருக்கலைப்பு வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் வந்து வீக்கான கன்று குட்டிகள் பிறக்கிறது இருக்கும். அப்புறம் பிறந்தே இறக்கிற குட்டிகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து நிறை மாத சினை நிறை மாத சினை வந்து வந்து கருக்கலைப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பண்ணையில் வந்து பரிச புருசல்லா இருக்குதாங்கிறத வந்து நம்ம வந்து பரிசோதித்து அந்த மாதிரியான விலங்குகளை வந்து அப்புறப்படுத்துறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் காளைகளில் வந்து பார்த்திங்கன்னா விரை வந்து ரொம்ப வீக்கமாக இருக்கும். அப்புறம் கன்று குட்டிகளில் வந்து முட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி மாதிரி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ரொம்ப வீக்கான குட்டிகள் பிறக்கும். அது பிறந்தாலும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அது சரியாகவே வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்கும். அதோட முட்டிகள்லாம் முட்டிகள் கழுத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வந்து உங்கள் பண்ணையில் தெரிஞ்சுதுன்னா புருசெல்லோசிஸ் இருக்காங்கிறத வந்து சரிவர வந்து நீங்கள் பார்த்து பரிசோதித்து அந்த பாதிக்கப்பட்ட விலங்குகளை அந்த பண்ணையிலேருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. இதே மனிதர்களில் வந்து இப்போ மனிதர்களில் என்ன மாதிரியான நோய், என்ன மாதிரியான அறிகுறி நமக்கு தெரியும்னு பார்த்திங்கன்னா, அதீத வந்து ஜுரம், அதிகமான ஜுரம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ஜுரம் இருக்கும். நைட்டு வேர்க்கும், தூக்கம் இருக்காது, பசி பசி எடுக்காது. அப்புறம் மூட்டு வலி. இப்போ நான் பொதுவாக நம்ம புருசெல்லோசிஸில் நம்ம என்ன மாதிரியான என்ன மாதிரி நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்னா, விட்டு விட்டு ஜுரம் அடிக்கிறது, அதோடு சேர்த்து மூட்டு வலி. மூட்டு வலி வந்து ரொம்ப வந்து ரொம்ப அதிகமான மூட்டு வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்லையோ இல்லை முதுகுலையோ, மெது அதிகமாக பார்த்தீங்கன்னா முதுகுலையோ ஏற்படுத்திருக்கும். வலியோடு சேர்த்து ஜுரமும் இருந்ததுன்னா புருசெல்லா நோய் அவங்க அது அதே போல் ஜுரம், மூட்டு வலி அதோடு சேர்த்து கா சேர்த்து கால்நடைகளோடு அவங்க வந்து பழகியிருக்காங்களா, இல்லை வந்து கொஞ்ச நாட்களில் வந்து கன்று ஈன்றின மாடுகள்லையோ கன்று ஈன்றின நஞ்சு கொடிகளையோ இதையோ அவங்க வந்து கையாழ்ந்தாங்களாங்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து புருசெல்லா நோய் இருக்காங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கான மருந்து மருந்துகளை அவங்க எடுத்துக்க வேணும். இது வந்து இதுவாக வந்து அறிகுறிகள். இதை நம்ம என்ன மாதிரியான தடுப்பு முறைகள் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கால்நடைகள்லேருந்து மனிதர்களுக்கு நோய் வரதை மி முக்கியமாக தடுக்கணும். கால்நடைகளில் எப்படி நோய் வராமல் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பண்ணையில் கருக்கலைப்பு இல்லை கருக்கலைப்போ நஞ்சு கொடியோ ஏதோ இருந்ததுன்னா அதை வந்து சரிவர அப்புறப்படுத்தணும். சரிவர அந்த பண்ணையிலேருந்து அப்புறப்படுத்தணும். இறந்த கன்று குட்டிகளை பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு போய் ஆழமாக குழி தோண்டி கிருமி நாசினி போட்டு சரிவர குளோ அல்லது எரித்து விட்டுறணும். இல்லாட்டி சரிவர ஆழமாக தோண்டி கிருமி நாசினி கொண்டு புதைத்து விட வேண்டும். அதை வந்து அப்படியே வந்து தண்ணியில் நம்ம பயன்படுத்துகிற பக்கத்தில் இருக்கிற நீர் ஆதாரங்களில் எங்கேயும் வந்து கன்று குட்டிகள்லாம் தூக்கி போடக்கூடாது, மற்ற விலங்குகளை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேஷ்னல் அனிமல் டிசீஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராமில் பார்த்திங்கன்னா புருசெல்லோ நோய்களுக்கு வந்து அனைத்து பெண் கன்றுக்குட்டிகளுக்கும் நான்குலேருந்து ஆறு மாத கன்றுக்குட்டிகளுக்கு வந்து தடுப்பூசி போடுறாங்க. அந்த தடுப்பூசியை கட்டாயம் போட்டுக்கணும். அது வாழ்நாளில் ஒரு தடவை மட்டும் போட்டால் போதும். அந்த போட்டோம்னா கா விலங்குகளில் க புருசெல்லோசிஸ் நோயை கண்டிப்பாக கண்டிப்பாக தடுக்கலாம். அப்புறம் இதை இது மூலமாக மனிதர்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, க கால்நடைகளை கையாளும் பொழுது சரிவர வந்து கையில் க உறைகள் எல்லாத்தையும் போட்டு போட்டுட்டு தான் கையாளணும். முறையான மருத்துவர்களை வச்சு தான் சினை சம்பந்தமான பிரச்சனை, இணு ஈணுவதற்கு சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா கால்நடை மருத்துவர்களை அணுகி அதை மாதிரி பண்ணணும். பதப்ப பதப்படுத்தப்படாத பொருட்கள் அல்லது இறைச்சி பொருட்களை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. பச்சை இறைச்சியோ இல்லை வந்து ப பன்னீர் போன்ற பால் பொருட்களோ பாலோ வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இது மாதிரி வந்து ச இது மாதிரியான அறிகுறிகளை கண்டால் உடனடியாக அந்த பண்ணையில் வந்து பரிசோதித்து, ஒரு பண்ணையில் புதிதாக ஒரு நோ ஒரு ஆடோ மாடோ கொண்டு வந்தோம்னா அந்த கால்நடைகளுக்கு புருசலோ நோய் இருக்குதாங்கிறத உறுதி செய்து உறுதி செய்து விட்டு நம்ம பா கால்நடைகளை புதிய புதிதாக வந்து கால்நடை கொண்டு வருவதன் மூலம் புருசல்லா நோயை கண்டு கண்டிப்பாக தடுத்து விடலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஏ சுந்தர் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஒன்பது ஒன்று மூன்று ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.